E presso assistenza clienti e biglietteria.
Pisa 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 Pisa.
ஆமா, இது பழைய காலத்துல இருக்கு.
Wow, எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாக வுட்லேயே பண்ணியிருக்காங்க.
ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to TKS lifestyle. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இருக்க 7 அதிசயத்தில் ஒன்றான பீசாவின் சாய்ந்த கோபுரம் பார்க்க தான் போகிறோம். நம்ம இப்போ மிலானில் இருக்கோம். மிலான்லேருந்து ஸ்டேஷனில், அதாவது ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். இங்கேருந்து கிளம்பி நம்ம ஃப்ளோரன்ஸ் போயிட்டு நம்ம பொட்டியெல்லாம் இங்கே வச்சுட்டு ஃப்ளோரன்ஸ்லேருந்து திரும்ப ஒரு ட்ரெயின் பிடிச்சி நம்ம வந்து பீஸா நகருக்கு போக போகிறோம். ஸோ அங்கேருந்து அதை சுற்றி பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எக்ஸைட்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். இதுக்கு முன்னாடி உள்ள வெனிஸ் மிதக்கும் நகரம் நீங்கள் வீடியோ பார்க்கலன்னா அதுக்கான லிங்க் நான் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். வாங்க, என்னோட பயணத்தை நீங்கள் தொடருங்க பீசாவின் சாய்ந்த கோபுரத்தை பார்ப்பதற்காக. வாங்க மக்களே, போகலாம்.
Alessandria e Tortona. Informazioni sui canali digitali di RFI, Trenitalia, Trenord e presso assistenza clienti e biglietteria.
Italo Italo. Coach 11 போகிறோம் நம்ம. Coach 11, coach 11, coach 11, coach 11.
என்னப்பா சன்னு காமிக்குது?
So இப்போ வந்து ஃப்ளோரன்ஸோட ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கியிருக்கோம். இதுக்கப்புறம் இங்கேருந்து லக்கேஜ் வச்சுட்டு செக்இன் பண்ணணும். ரூம் பண்ண லேட் ஆகும். அதனால் இப்போ ஜஸ்ட் லக்கேஜ் போட்டுட்டு then we'll go to Pisa போவோம். அது திரும்ப இங்கே தான் வரணும். வாங்க போகலாம்.
நான் புக் பண்ண ஹோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா, ஜஸ்ட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே பிஹைண்டு தான், நடக்கிற தூரம் தான் இருந்துச்சு. ஸோ நடந்து போயிட்டு பொட்டியை வச்சுட்டு திரும்ப வரலாம் அப்படிங்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். போயிட்டு செக்இன் பண்ணோம். பாருங்கள், ஹோட்டல்லாம் தங்கி இந்த ஹோட்டல் இதுதான்.
ஓகே ஓகே, போங்க போங்க. செகண்ட் ஃப்ளோர் நம்ம ஹோட்டல், ஹோட்டல் டெசீரி.
நம்மளே செக்இன் பண்ணுறோமா?
ஆ, லிஃப்ட்ல போகலாமா?
ஆமாம், லிஃப்ட்டில் தான் போகணும்.
இல்லை, இங்கே யாருமே ரிசப்ஷனிஸ்ட் இல்லை.
ஒவ்வொரு ஃப்ளோருக்கு ஒரு ஹோட்டல் போல். ஸோ நம்ம செகண்ட் ஃப்ளோர் நம்ம ஹோட்டலு வருது பாருங்கள், லிஃப்ட் வருது பாருங்க. பழைய காலத்து லிஃப்ட்டு வந்துருச்சு. லிஃப்ட்டு வெயிட் பண்ண, வெயிட் பண்ண பிரித்திங்கி வெயிட் பண்ணு, கவின் சாய் வெயிட் பண்ணுங்க. ஆ
வெயிட் பண்ணுங்க.
Open
yes my dear.
Open.
Door வச்சுருக்காங்க பாரு. டோர் அது பொட்டி எடுத்துகிட்டு வாங்க, பொட்டி எடுத்துகிட்டு வாங்க.
என்ன நம்பர்? 1ஆ 2ஆ 3ஆ?
இன்னொன்று இன்னொன்று. ஏ எந்த நம்பரில் இருந்துச்சு? 2 தானே இருந்துச்சு. 2 அமுக்குடா, 2 2 2.
இது எப்படி இதை லாக் பண்ணுமா?
பொறு பொறு பொறு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ தம்பி 2 அமுக்கு, அமுக்கிட்டியா? ஆ ஓகே. Done done.
ஆமா, இது பழைய காலத்துல இருக்கு.
வா, எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல்லாக வுட்டுலேயே பண்ணியிருக்காங்க. 325 கிலோ, 4 பேர் போகலாம்.
ஆமா, 4 பேர் தான். என்ன ஸ்லோவா போகுது?
வந்துட்டோம். ஆ ஆ பாருங்க. ஆ ஆ push push push. Yes, go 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 go. போட்டு எடுத்துகிட்டு போங்க. வாழ்க்கையில இந்த மாதிரி லிஃப்ட் போனது இல்லைம்மா.
ஹோட்டல் வந்தாச்சு. ஹோட்டல் வந்துட்டு பொட்டியெல்லாம் வச்சுட்டோம். வச்சுட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு திரும்ப நேராக ரயில்வே ஸ்டேஷன் போக வேண்டியதான். போயிட்டு சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். அப்படியே ஹோட்டலில் பாருங்கள் எப்படி பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஒரு வீடு மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆர்டிஸ்டிக் டிசைன், இத்தாலியன் டிசைன் மாதிரி ஏதோ பண்ணி பண்ணி அழகாக பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நேராக railway station, Florence railway station போகிறோம். அதை சாப்பிட்றோம். சாப்பிட்டு அடுத்து பீஸா தான் பார்க்குறோம். நான் சொன்ன பீஸா இது இல்லை, நான் சொன்ன பீஸா சாய்ந்த கோபுரம். ஸோ இந்த பீஸா சாப்பிட்டுட்டு தான் அந்த பீஸா பார்க்க போகிறோம். ஸோ பீஸா பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த எஸ்ப்ரெஸோ காஃபி மேக்கர், அதாவது நம்ம ஊர் டிகாஷன் பண்ணுறோம் இல்லையா, அது எஸ்ப்ரெஸோன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காஃபி மேக்கர் வந்து 1905ஆம் வருஷம் கண்டுபிடிச்சாங்களாம். அதை இங்கே காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இதை நான் பார்த்துட்டு இதுக்கு அம்மா பெரிய சைஸில் பண்ணுறீங்க, நீங்கள் கமர்ஷியலாக பண்ணுறதுக்காக பண்ணிட்டீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் வச்சுருக்கோம் சவுத் இந்தியன் காஃபி வந்து பாருங்களேன் சின்ன சைஸு பெத்த லாபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டை போட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
மேபி நிறைய பேர் இருப்பானுங்களா, அதனால இருக்கும். என்ன போயிட்டு போட்டான்? ஸோ பிஸா சென்ட்ரலா ஸ்டேஷன் வந்துட்டோம். ஆக்சுவலாக நம்ம வந்து ஃப்ளோரன்ஸ் ஸ்டேஷன் வந்துட்டு அங்கே பொட்டியை வச்சுட்டு அங்கேருந்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ பீஸா சென்ட்ரலா ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டோம். இங்கேருந்து பீஸா அந்த சாய்ந்த கோபுரம் பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம். இருக்க மாட்டாங்கல்ல
Padre della Costituzione, Piazza Vittorio Emanuele II.
அதுக்காக. பார்த்தீங்களா, ஆரஞ்சு பழம், மேண்டரின் ஆரஞ்சு பழம் எவ்வளோ இவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு பாருங்கள். ரோட்டு ஓரத்தில் இருக்கிற இடத்துல இவ்வளோ இது காய்ச்சிருக்கு. அப்படியே ரோட்டை காமிக்கிறேன் பாருங்கள். வாங்க குழந்தைங்களா போகலாம், let's go. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் பீஸா நகரம். பீஸா நகரத்தில் வந்து நாங்கள் ஸ்டேஷனை விட்டு இறங்கி இப்போ வந்து ஒரு 1.7 கிலோமீட்டர்ஸ் அந்த பீஸா, அதை நோக்கி நடந்து போகிறோம். ஜஸ்ட் 20 மினிட்ஸ் ஆகும். நீங்கள் வாக் பண்ணியே போகலாம். எல்லாருமே வந்தீங்க அப்படின்னா இந்த நகரத்தை ரசிச்சுக்கிட்டே நீங்கள் வாக் பண்ணி போகலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ஊரெல்லாம் பாருங்கள்.
நடந்து போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு 750 மீட்டர்ஸில் வந்துடும்னு சொல்லியிருக்கு மேப்பில். ஸோ ஒரு நல்ல ஒரு வாக்கு தாங்க. அழகாக அப்படியே பார்த்துட்டு பீஸ்ஃபுல்லாக இருக்குது, அமைதியாக இருக்குது, கிளைமேட்டும் நல்லா இருக்குது. 10 டிகிரி இருக்கும்னு நினைக்கிறேன், நல்லா இருக்குது. ஸோ வாங்க எப்பவும் பாருங்கள், குப்பை தொட்டி வந்து காசு போட்டால் மட்டும்தான் ஓப்பன் ஆகும். குப்பை போடுறது கூட காசு கொடுத்தா தான் குப்பை வந்து போட முடியும் நம்மளால். இந்த குப்பை தொட்டியில் நம்ம கேஷ் பே பண்ணால் நமக்கு வந்து குப்பை போடலாம். எல்லாத்துக்கும் வந்து சர்வீசஸ்க்கு பே பண்ணணும். பே பண்ணால் உங்களுக்கு கிளியரான இது கிடைக்கும். ஸோ நம்ம ஊரில் நிறைய ஃப்ரீயாக இருக்கிறதுக்கும் இங்கேக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ட்ராக போகிறோம், பக்கத்தில் வந்துட்டோம் நினைக்கிறேன். அதனால தான் அந்த இதெல்லாம் வருது. ஏரியாவே ஒரே அமைதியாக இருக்குது, செமையாக இருக்குது, கிளைமேட்டு ஃபேன்டாஸ்டிக்காக இருக்குது. அங்கே பக்கத்தில் நான் ரோட்டு எடுத்துக்கு வரேன். என் மகன் நடந்து போகிறா பாரு. My darling hi சொல்லப்பாக்கு. கவின் போடா. ஹலோ. ஆ வா, குப்பை தொட்டி இருக்குது. குப்பை தொட்டி இருக்குது பாரு. குப்பை தொட்டி இவர் காசு, இதில் தான் காசு போடணும். நாங்களாம் சாப்பிட்டோம்மா, ஆல்ரெடி பீஸை சாப்பிட்டு நாங்கள் வர்றோம். நாங்களாம் ஃபுல்லாக சாப்பிட்டு வர்றோம். ஆமாம்.
இதோ உலகத்தின் 7 அதிசயங்களில் ஒன்றான பீசாவின் சாய்ந்த கோபுரம் உங்கள் கண் முன்னால் TKS lifestyle சேனலில் பார்த்து ரசியுங்கள் மக்களே.
வந்துட்டோங்க. பீஸா உலகத்தின் ஒன்றா அதிசயத்துக்கு வந்துட்டோம். ஐஸ்வர்யா ராய் எங்கே ஆடினாங்களோ அதே இடத்துக்கு நம்மளும் வந்துட்டோம். நம்பிட்டீங்களா? எப்படி இருக்கு? இந்த பீஸா பார்த்தீங்கன்னா 5.5 டிகிரி வந்து கோணலாக இருக்குது. அதுதான் அதிசயம். நம்ம ஊரில் கோயில் பிரகதீஸ்வரர் கோயில்லாம் வந்து எப்படி எப்படியோ கட்டியிருக்காங்க. ஆனால் அதிசயமாக நம்மளால் கொண்டு வர முடியல எல்லாத்துலேயும். இங்கே இதை பார்க்க வந்திருக்கோம் பாருங்க.
You have arrived.
இந்த பீஸா பற்றி ஹிஸ்ட்ரி பார்ப்போம். இந்த Pisa leaning tower of Pisa வந்து 1173ஆம் வருஷம் கட்ட ஆரம்பித்தாலும் ஒரு 200 வருஷம் கழிச்சு தான் அதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இது கட்டி 3 ஃப்ளோர் கட்டியிருக்காங்க. மொத்தம் 8 ஃப்ளோரில் 3வது ஃப்ளோர் கட்டிகிட்டு இருக்கும்போது என்னாச்சுன்னா, இந்த வார் வந்திருக்கு. லோக்கலாக வந்து சண்டை நடந்திருக்கு. அதெல்லாம் ஸ்டாப் ஆகிருக்கு. அது இல்லாம அந்த மண் சரியில்லாததுனால என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சு ஒரு பக்கமாகவே இருந்திருக்கு. ஒரு 100 வருஷம் அப்படியே அதை கட்டாமல் விட்டதுனால அது அப்படியே செட் ஆகிருந்து அப்படியே இருந்ததுனால அது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அது வந்து பில்டிங் வந்து அப்படியே சாஞ்சு அப்படியே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 5 மாடி கட்டி அதை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணி அப்படியே விட்டாங்க. அது அப்படியே இன்னும் அப்படியே தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கவின் டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது தெரியுது இல்லையா, லீன் ஆகிருக்கு இல்லையா? இந்த டவர் பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆக்சுவலாக கெத்தீட்ரல், அதாவது சர்ச்சுக்கு பெல்லு மணி அடிக்கிறதுக்காக யூஸ் பண்ண டவர் தான் பீஸா டவர், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம இது உள்ளேயும் போய் நம்ம பார்க்க முடியும், மேலே போய் பார்க்க முடியும். அதுக்கு நம்ம பே பண்ணிட்டு போகணும். ஸோ அதுக்கான க்யூ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நம்ம இது எல்லாத்தையும் பார்த்து நம்ம அப்படியே பின்னாடி வாக் பண்ணி என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு போனோம். ஸோ அதை தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கோம் இப்போ.
பரவாயில்லம்மா, இது வாங்கிக்கோ.
ஆ? ஏன்னா இது ரொம்ப புளி.
ஆமா,
அம்மா, புளிக்கே சாப்பிட்டா என்னவும்
ரொம்ப
சளி பிடிச்சி.
ஆமா.
தெரியுமா? இது என்ன தண்ணி?
Italian gelato ice cream. Italian gelato ice cream creama. க்ரீமானா ஒன்றும் இல்லை, வெண்ணிலா. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போமா?
என்னதுப்பா?
க்ரீமானா வெண்ணிலா மாதிரி இல்லை, டிஃப்ரெண்ட் வெண்ணிலா இருக்குது. நல்லா தான் இருக்குது. Pizza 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 pizza. எங்கிட்டு திரும்பினாலும் பீஸா, எங்கேருந்து பார்த்தாலும் பீஸா.
Blueberry ice cream.
Piccolo medico Grande இருக்குமா?
Tiramisu.
என்ன வேணும் மக்களே? பாருங்க, ஐஸ்கிரீம் வாங்கியாச்சு. ஜெலாட்டோ ஐஸ்கிரீமு. அது இத்தாலியில் ஃபேமஸானது ஐஸ்கிரீம், ஜெலாட்டோ ஐஸ்கிரீமு. அதில் குக்கீஸ் வாங்கியிருக்கோம். ஸோ சாப்பிட்டு பார்த்து சொல்லவா? நல்லா இருக்குது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. குக்கீஸு அப்புறம் அந்த கேரமல்ல அந்த மாதிரி வாசனை வருது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. செம்ம டேஸ்ட்டு. ஐஸ்கிரீம்னா சும்மாவா? இத்தாலி ஐஸ்கிரீம்னா.
அங்க பாரு ஒரு நாய். ஒரு சின்ன ஃபேரி வந்துச்சு. அந்த சின்ன ஃபேரி வந்து இவங்கிட்ட கேள்வி கேட்டுச்சு.
ஆனா
அவன் வந்து
முட்டை உள்ளே வந்து இழுத்துருவோம்ல.
மக்களே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாய்ந்த கோபுரமான பீஸாவை பார்த்து அதோட அழகை பார்த்து மயங்கியிருப்பீங்க, நான் மயங்கின மாதிரியே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்டையும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய பழைய வீடியோஸும் பார்க்கணுன்னா என்னோடய சேனலில் போய் பாருங்கள். ஓகே மக்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். See you then, take care, bye bye. Next வீடியோவில் பார்க்குற வரையும் see you, bye.